வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக், ஒரு 4 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் SDPI இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு மாநாடை வந்து நடத்திருக்காங்க. அந்த மாநாடுக்கு சிறப்பு விருந்தினராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. edappadi palanisamy அவர்களும் அந்த அழைப்பை ஏற்று மதுரையில் நடந்த SDPI கட்சியுடைய மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த மாநாட்டில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது, பாஜகவோடு எப்போதுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ edappadi palanisamy அவர்கள் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது குறித்து என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய பெண்கள் வந்து பிஜேபிக்கு அதிகமாக ஓட்டு வந்து போடுறாங்க. இஸ்லாமிய ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்களுடைய வாக்குகள் அதிகமாக பிஜேபிக்கு கிடைக்குது. இதுவே கோவா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மாநிலங்கள்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து யாருக்கு கிடைக்குது அப்படின்னா பிஜேபிக்கு கிடைக்குது. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக, காங்கிரஸ் வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. இப்போ வந்து edappadi palanisamy என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணியில் இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேது, அதனால பாஜகவை கூட்டணியிலிருந்து நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னா எல்லா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நம்மளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு EPS வந்து முடிவெடுத்திருக்காரு போல. அதனால தான் பாஜகவை கூட்டணியிலிருந்து விலக்கிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணியில நாங்கள் வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. இப்போ SDPI கட்சியோட கூட்டணி அமைக்க போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நான் நேற்றே சொன்ன மாதிரி SDPI கட்சி இருக்காங்களே, 2021 சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தேமுதிக இந்த கட்சியோட கூட்டணி அமைச்சாங்க. வெறும் 6 தொகுதிகளில் மட்டும்தான் போட்டிட்டாங்க. இந்த 6 தொகுதிகளில் அவங்களுக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைச்சிச்சு அப்படின்னா தோராயமாக 28,000 வாக்குகள் கிடைச்சிச்சு. 0.06% தான் அவங்களுக்கு கிடைத்த வாக்கு சதவீதம். அப்ப 0.06% வாக்கு சதவீதம் வாங்கின SDPI கட்சியை கூட்டணியில் வச்சுட்டு 40க்கு 40 தொகுதியை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு EPS வந்து அறிவிச்சிருக்காரு. இதை பார்க்கும்போது தான் பெரிய ஒரு யோசனையாக இருக்குது, எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்து உருவாகுது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மேடையில் edappadi palanisamy அவர்கள் ஒரு வார்த்தையை வந்து பதிவிடுறாரு. என்னன்னா, சிறுபான்மை மக்களுடைய இங்கு வந்து இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு, மேடையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய தலைவர்களுடைய ஆதரவோடு அதிமுக ஒரு பெரிய ஒரு கூட்டணியை வந்து அமைச்சு மிகப்பெரிய வெற்றி அடையும் பாராளுமன்ற தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு EPS வந்து அறிவிச்சிருக்காரு. அப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மைனாரிட்டி பாலிடிக்ஸ் வந்து பண்ற மாதிரி, அதாவது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வச்சு பாலிடிக்ஸ் வந்து பண்ற மாதிரி அதிமுகவும் EPS அவர்களும் இப்போ அதை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து பாஜகவுக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் சாதகமாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. காரணம் என்ன அப்படின்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு அவ்வளவா கிடைக்கிறது வந்து கிடையாது. அப்போ EPS சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து குறி வச்சு அவர் ஒரு பக்கம் பாலிடிக்ஸ் வந்து பண்றாரு அப்படின்னா, திமுக காங்கிரஸுக்கு கிடைச்சிட்டு வந்திருந்த அந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர பாஜகவுடைய வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும். பாஜகவுடைய வாக்கு வங்கியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். மேலும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறி வச்சு திமுக அதிமுக போன்ற கட்சிகள் அரசியல் பண்ண வந்து தொடங்கினாங்க அப்படின்னா பாஜகவை நோக்கி ஹிந்து வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஹிந்துக்களுடைய வாக்குகள், ஹிந்துத்துவ வாக்குகள் இருக்குல்ல, அது அப்படியே பாஜக பக்கம் திரும்புவதற்கான சான்சஸ் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் பாஜக அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வதற்கான அடித்தளத்தை EPS, திமுக, அதிமுகவே இப்போ பார்த்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பாஜக தன்னுடைய பக்கம் வாக்குகளை இழுப்பதற்கான பெரிய ஒரு தாக்கம் பிஜேபி கிட்ட இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிலைமை அப்படியே டோட்டலாக மாறி இருக்கு. ஏன்னா மத்தியில் மோடி அவர்களுடைய ஆட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. மோடி ஆட்சிக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அரசியல் கட்சி தலைவர்களால முன்வைக்க முடியல. இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து வராரு. அப்போ பாஜகவுக்கான வாக்குகளை அவர் ஈஸியாக தன் பக்கம் இழுத்துக்கு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். அப்போ இது போன்று சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறி வச்சு அரசியல் பண்றது பாஜகவுக்கு தான் சாதகமாக அமையும். பாஜகவுக்கான வாக்கு வங்கி இன்னும் அதிகரிப்பதற்கான சான்சஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை முடிக்கிறேன். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். 2016 சட்டமன்ற தேர்தலில் பாஜக 2.86% தான் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. 2024 பாஜக வாங்கக்கூடிய வாக்குகளை கொஞ்சம் அந்த 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த வாக்குகளை வந்து பாருங்க, நிச்சயமாக திராவிட கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு தகவல். ஏன்னா டபுள் டிஜிட்டை வந்து தாண்டிருச்சு, கிட்டத்தட்ட 15% வந்து பிஜேபி வந்து நெருங்கிருச்சு. 15% பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்படின்னாலே திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2002 குஜராத் கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ பில்கிஸ் பானு அப்படிங்கிறவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செய்யப்பட்டாங்க. மேலும் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த நிர்வாகிகள் படுகொலை வந்து செய்யப்பட்டாங்க. அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சானுங்க பார்த்தீங்களா, அதில் 11 பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து கிடைச்சிச்சு. அந்த 11 பேரை வந்து குஜராத் அரசாங்கம் முன் விடுதலை வந்து பண்ணாங்க. போன வருஷம் வந்து நடந்துச்சு. ஸோ அதை நம்ம ஆரம்பத்திலிருந்து நம்ம வந்து எதிர்த்துக்கு இருக்கோம். அந்த 11 பேர் குற்றவாளிகள் தான், குற்றவாளியாக குற்றவாளியாக தான் பார்க்கணுமே தவிர அவங்களுக்கு முன் விடுதலை இதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பில்கிஸ் பானு அவர்களுக்கு ஆதரவாக தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுக்கிருக்கோம். இப்போ என்ன ஒரு சூப்பரான தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. குஜராத் அரசாங்கத்தால் முன் விடுதலை செய்யப்பட்ட அந்த 11 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய விடுதலையை இப்போ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு இருக்குல்ல, இது வந்து மராட்டியத்தில் வந்து நடைபெற்றுச்சு. அப்போ அந்த 11 பேரை விடுதலை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற அதிகாரம் குஜராத் அரசாங்கத்துக்கு இல்லை, மராட்டிய அரசாங்கம் தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இப்போ இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த 11 பேர் வந்து மறுபடியும் சிறைக்கு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை தான் நம்ம கேள்விப்பட முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முரசொலி பஞ்சமி நில விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா? முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. மேலும் அந்த முரசொலிக்கான மூலப்பத்திரத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கடந்த 2-3 வருடங்களாக கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. இப்போ இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு வந்து போயிருச்சு. இப்போ இந்த முரசொலி மற்றும் பஞ்சமி நில விவகாரம் இருக்குல்ல, இந்த வழக்குக்கான தீர்ப்பு நாளை மறுநாள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிக்க போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் முரசொலி மற்றும் பஞ்சமி நில விவகாரத்தில் தீர்ப்பை வழங்குகிறார் அப்படிங்கிற தகவல் அப்டேட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாநில லஞ்ச ஒழிப்பு கூட்டமைப்பு அப்படிங்கிற அந்த கூட்டமைப்புடைய தலைவர், அவருடைய பேர் வந்து ராஜலிங்கம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்கள், தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள், தலைமை நீதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, அமலாக்கத்துறை, இவங்களுக்கெல்லாம் ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்காரு. புகார் வந்து அனுப்பியிருக்காரு. அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிடிசிபி அப்ரூவல் பெற்று நிலம் வந்து வாங்கப்படுது பார்த்தீங்களா, அந்த நிலத்தில் வந்து மனைப்பிரிவு மதிப்பு நிர்ணயத்திற்காக 2 லட்சம் ரூபாய் வந்து ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் வசூலிக்கப்படுது. அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய பிஏ இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிஏ மூலமாக ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய் வந்து லஞ்சமாக வசூலிக்கப்படுது. தமிழ்நாட்டில் எங்கே வந்து நிலம் வாங்கினாலும் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு மதிப்பு நிர்ணயத்திற்கு 2 லட்சம் ரூபாய் வந்து வாங்கினதுக்கப்புறம் அமைச்சருடைய பிஏ வந்து வசூலித்த பிறகு அங்கேருந்து டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஓகே வந்து சொல்லப்படுது. அதன் பிறகு தான் அந்த மனைப்பிரிவு மதிப்பு நிர்ணயத்திற்கான அப்ரூவல் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில லஞ்ச ஒழிப்பு கூட்டமைப்புடைய தலைவர் வந்து இப்போ கவர்னர், முதலமைச்சர், தலைமை நீதிபதி, இடி கிட்ட வந்து புகாரை வந்து கொடுத்திருக்காரு. இந்த புகார் இன்னைக்கு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.